அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது இலங்கையின் முதற்தர செய்தி வழங்குனர் நியூஸ் ஃபர்ஸ்டின் காலை நேர பிரதான செய்தி அறிக்கையோடு. செய்திகளுக்காக நான் ஜனனி சுப்பிரமணியம். விரிவான செய்திகளுக்குள் செல்லும் முன்னதாக முதலில் தலைப்புச் செய்திகள். இந்திய பிரதமர் நரேந்திர மோடி இன்று நாட்டுக்கு விஜயம். அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு டிரம்பினால் விதிக்கப்பட்ட தீர்வை வரி தொடர்பில் ஆராய்வதற்காக நியமிக்கப்பட்ட குழு இன்று கூடவுள்ளது. உள்ளூராட்சி மன்ற தேர்தல் சட்டமூலம் மற்றும் தேர்தல் செலவு ஒழுங்குமுறை சட்டம் தொடர்பில் போலீஸ் அதிகாரிகளை தெளிவுபடுத்தும் வேலைத்திட்டம் ஆரம்பம். ஹிக்கடுவ துப்பாக்கிச்சூட்டு சம்பவத்துடன் தொடர்புடையவர்களை கைது செய்வதற்காக நான்கு போலீஸ் குழுக்கள் விசாரணைகளில். தென்கொரியாவின் ஜனாதிபதியை மீண்டும் பதவியில் அமர்த்துவதா அல்லது பதவி நீக்கம் செய்வதா என்பது தொடர்பான தீர்மானம் இன்று. அவை எமது தலைப்புச் செய்திகள். தொடர்பான விரிவான செய்திகள். மூன்று நாட்கள் உத்தியோகபூர்வ விஜயம் மேற்கொண்டு இந்திய பிரதமர் நரேந்திர மோடி இன்றிரவு நாட்டுக்கு வருகை தரவுள்ளார். இந்திய பிரதமர் நரேந்திர மோடியை வரவேற்பதற்கான உத்தியோகபூர்வ நிகழ்வு நாளை காலை நடைபெறவுள்ளது. சுதந்திர சதுக்கத்தில் குறித்த நிகழ்வு நடைபெறவுள்ளது. இந்திய பிரதமரின் இந்த வருகையின் போது ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவுடன் இருதரப்பு பேச்சுவார்த்தையில் ஈடுபடவுள்ளார். இதன்போது இரு நாடுகளுக்கும் இடையிலான ஒப்பந்தங்கள் சிலவற்றிலும் கைச்சாத்திடப்படவுள்ளது. இந்திய பிரதமரின் இந்த விஜயத்தின் போது அனுராதபுரத்துக்கு சென்று ஸ்ரீ மகாபோதியை வழிபடவும் உள்ளார். சம்பூரில் நிர்மாணிக்கப்படும் சூரிய மின் உற்பத்தி நிலையம் மற்றும் இந்திய நிதியுதவியின் கீழ் மாஹோ தொடக்கம் அனுராதபுரம் வரை நிர்மாணிக்கப்படும் ரயில் சமிஞ்சை கட்டமைப்பு என்பவற்றை இந்திய பிரதமர் ஆரம்பித்து வைக்க திட்டமிட்டுள்ளதாக அரசாங்கம் தெரிவித்துள்ளது. இந்திய பிரதமரின் வருகையை முன்னிட்டு விசேட போக்குவரத்து மற்றும் பாதுகாப்பு திட்டம் அமுல்படுத்தப்பட்டுள்ளதாக போலீஸ் ஊடக பேச்சாளர் சிரேஷ்ட போலீஸ் அத்தியட்சகர் புத்திக மனதுங்க தெரிவித்துள்ளார்.
இன்று மாலை ஆறு மணிக்கும் இரவு பத்து மணிக்கும் இடையிலான காலப்பகுதியில் கொழும்பு கட்டுநாயக்க அதிவேக வீதியும் பேஸ்லைன் வீதியும் இடைக்கிடையே மூடப்படவுள்ளது. இந்த காலப்பகுதியில் கட்டுநாயக்க சர்வதேச விமான நிலையத்திற்கு செல்வோர் தமது பயணம் குறித்து கவனம் செலுத்தி அதற்கான ஏற்பாடுகளை முன்னெடுக்குமாறும் போலீசார் கேட்டுக் கொண்டுள்ளனர். நாளைய தினம் கொழும்பு காலை முகத்திடல் சுதந்திர சதுக்கத்தை அண்மித்த பகுதிகள் மற்றும் பத்திரமுள்ள அபேகம வளாகத்தில் உள்ள வீதியும் இடைக்கிடையே மூடப்படவுள்ளது. இதனால் மாற்று வீதிகளை பயன்படுத்துமாறும் சாரதிகள் கேட்டுக் கொள்ளப்பட்டுள்ளனர்.
அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு டிரம்பினால் விதிக்கப்பட்ட தீர்வை வரி தொடர்பில் ஆராய்வதற்காக நியமிக்கப்பட்ட குழு இன்று கூட உள்ளது.
குறித்த தீர்வை வரி கொள்கையினால் நாட்டின் பொருளாதாரத்துக்கு ஏற்படக்கூடிய தாக்கம் மற்றும் அதற்காக மேற்கொள்ளப்பட வேண்டிய நடவடிக்கைகள் தொடர்பில் குறித்த குழு கலந்துரையாடவுள்ளதாக அமைச்சர் பேராசிரியர் அனில் ஜெயந்த தெரிவித்தார். அமெரிக்காவின் புதிய வரி விதிப்பு குறித்து அரசாங்கத்துக்கு பரிந்துரைகளை வழங்குவதற்காக நியமிக்கப்பட்ட குழு ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவை நேற்று பிற்பகல் சந்தித்தது. குறித்த குழுவின் பரிந்துரைகள் பெரும்பாலும் ஜனாதிபதிக்கு அறிவிக்கப்படலாம் என அமைச்சர் பேராசிரியர் அனில் ஜெயந்த தெரிவித்துள்ளார். அதன் பின்னர் அடுத்த கட்ட நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட உள்ளன. நிதியமைச்சின் செயலாளர், மத்திய வங்கியின் ஆளுநர், இலங்கை முதலீட்டு சபையின் தலைவர், இலங்கை ஏற்றுமதி அபிவிருத்தியின் தலைவர் மற்றும் வெளிவிவகார அமைச்சின் பொருளாதார விவகாரங்களுக்கான பணிப்பாளர் நாயகம் மற்றும் அதிகாரிகள் இதில் அடங்குகின்றனர். ஜனாதிபதியின் சிரேஷ்ட பொருளாதார ஆலோசகர் துமிந்த ஹூலங்கமுவ, இலங்கை வர்த்தக சபையின் பிரதான பொருளாதார கொள்கை ஆலோசகர் ஷிரான் பெர்னாண்டோ மற்றும் அஷ்ரப் ஒமர், ஷிராத் அமிலின் மற்றும் சைஃப் ஜபர்ஜி ஆகியோரும் இந்த குழுவில் இடம்பெற்றுள்ளனர். அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் தனது தேர்தல் வாக்குறுதியின்படி உலகின் அனைத்து நாடுகளிலிருந்தும் அமெரிக்காவுக்கு இறக்குமதி செய்யப்படும் பொருட்களுக்கு தீர்வை வரி விதிக்கும் நிறைவேற்று உத்தரவில் கையொப்பமிட்டார். இந்த நிறைவேற்று அதிகார உத்தரவுக்கு அமைய ஏப்ரல் ஐந்தாம் தேதி முதல் உலகின் அனைத்து நாட்டிலிருந்தும் அமெரிக்காவுக்கு இறக்குமதி செய்யப்படும் பொருட்களுக்கு பத்து வீத தீர்வை வரி விதிக்கப்படும். அத்துடன் ஏப்ரல் ஒன்பதாம் தேதி முதல் அமலுக்கு வரும் வகையில் இருபத்தைந்துக்கும் மேற்பட்ட நாடுகளுக்கு இருபது வீதம் முதல் ஐம்பது வீத தீர்வை வரி விதிக்க அமெரிக்க ஜனாதிபதி நடவடிக்கை எடுத்துள்ளார். புதிய நிறைவேற்று உத்தரவுக்கு அமைய அமெரிக்கா இலங்கையிலிருந்து இறக்குமதி செய்யப்படும் பொருட்களுக்கு நாற்பத்தி நான்கு சதவீத வரி விதிக்கப்பட்டுள்ளது. உள்ளூராட்சி மன்ற தேர்தல் சட்டம் மற்றும் தேர்தல் செலவுகளை ஒழுங்குபடுத்துவதற்கான சட்டம் ஆகியன தொடர்பில் போலீஸ் அதிகாரிகளை தெளிவுபடுத்தும் வேலை திட்டம் ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. மாவட்ட ரீதியில் இந்த தெளிவுபடுத்தும் வேலை திட்டம் நடைமுறைப்படுத்தப்பட உள்ளதாக தேர்தல்கள் ஆணையாளர் நாயகம் சமன் ஸ்ரீ ரத்நாயக்க தெரிவித்தார். இதற்கமைய தேர்தல் தொடர்பில் ஏற்படும் முரண்பாடுகளுக்கு தீர்வு வழங்குவது தொடர்பிலும் போலீஸ் அதிகாரிகளுக்கு தெளிவுபடுத்தப்பட உள்ளது. இதற்காக போலீஸ் திணைக்களத்தின் சிரேஷ்ட அதிகாரிகளும் கலந்து கொள்ள உள்ளதாக அவர் கூறினார். பதுளை, நுவரெலியா, கண்டி உள்ளிட்ட மாவட்டங்களின் சிலவற்றில் போலீஸ் நிலைய பொறுப்பு அதிகாரிகளுக்கு இது தொடர்பில் தெளிவுபடுத்தப்பட்டுள்ளதுடன் இது தொடர்பில் இன்றைய தினம் ரத்தினபுரி மாவட்ட போலீஸ் அதிகாரிகளுக்கு தெளிவுபடுத்தப்பட உள்ளதாக சமன் ஸ்ரீ ரத்நாயக்க கூறினார். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான தரம் ஐந்து புலமை பரிசில் பரீட்சையை ஆகஸ்ட் பத்தாம் தேதி நடாத்துவதற்கு பரீட்சைகள் திணைக்களம் தீர்மானித்துள்ளது.
இன்று முதல் எதிர்வரும் முப்பதாம் தேதி வரை இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான தரம் ஐந்து புலமை பரிசில் பரீட்சைக்காக விண்ணப்பிக்க முடியும். விண்ணப்பங்களை ஆன்லைன் மூலம் சமர்ப்பிக்க வேண்டும் என பரீட்சைகள் திணைக்களம் தெரிவிக்கின்றது. பரீட்சைகள் திணைக்களத்தின் உத்தியோகபூர்வ இணையதளத்திற்கு பிரவேசிப்பதன் மூலம் அல்லது ஒன்று ஒன்பது ஒன்று ஒன்று எனும் துரித அழைப்பு இலக்கத்திற்கு அழைப்பை ஏற்படுத்துவதன் மூலம் மேலதிக தகவல்களை பெற்றுக்கொள்ள முடியும்.
ஹிக்கடுவை குமாரகந்த பகுதியில் துப்பாக்கிச்சூடு மேற்கொண்டு வர்த்தகர் ஒருவர் கொலை செய்யப்பட்ட சம்பவத்துடன் தொடர்புடைய சந்தேக நபர்களை கைது செய்வதற்காக நான்கு போலீஸ் குழுக்கள் விசாரணைகளை ஆரம்பித்துள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். மோட்டார் சைக்கிளில் வருகை தந்த இருவர் நேற்றிரவு மேற்கொண்ட துப்பாக்கிச் சூட்டில் வர்த்தகரின் ஐம்பத்து நான்கு வயதான மனைவியும் காயமடைந்தார். அவர் தற்போது கராபிட்டிய வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வருவதாக போலீசார் தெரிவித்தனர். ஆடை விற்பனை நிலையம் ஒன்றை நடாத்தி சென்ற நபர் ஒருவரும் அவரது மனைவியுமே துப்பாக்கிச் சூட்டுக்கு இலக்காகியிருந்தார். இதன்போது அறுபத்தொரு வயதுடைய கணவர் உயிரிழந்துள்ளதாக போலீசார் குறிப்பிட்டனர். அவர்கள் தமது வர்த்தக நிலையத்துக்கு அருகில் இருந்த போதே துப்பாக்கிச் சூடு மேற்கொள்ளப்பட்டுள்ளது. இந்தியா தாய்லாந்துக்கு இடையில் புதிய ஒப்பந்தங்கள் கைச்சாத்து. தென்கொரியாவில் பதவி நீக்கம் செய்யப்பட்ட ஜனாதிபதி யூன் சுக்யோலின் தீர்மானம் மிக்க நீதிமன்ற தீர்ப்பு இன்று. சர்வதேச குற்றவியல் நீதிமன்ற உறுப்புரிமையிலிருந்து விலகுவதாக ஹங்கேரி அறிவிப்பு. இவை உள்ளிட்ட சர்வதேச செய்திகளின் தொகுப்பு அடுத்து.
सम्मेलन में आज हिस्सा लेते हुए नजर आएंगे।
இந்த ஆண்டுக்கான பிம்ஸ்டெக் மாநாட்டில் பங்கேற்பதற்காக இந்திய பிரதமர் நரேந்திர மோடி நேற்று தாய்லாந்துக்கு விஜயம் மேற்கொண்டிருந்தார். இதன்போது பாங்காக் விமான நிலையத்தில் அவருக்கு உற்சாக வரவேற்பு அளிக்கப்பட்டது. தொடர்ந்து தாய்லாந்து அரச மாளிகையில் இருநாட்டு பிரதமர்கள் பங்கேற்கும் இருதரப்பு சந்திப்பு நடைபெற்றது. இங்கு தாய்லாந்து பிரதமர் ஷினாவத்ரா, இந்திய பிரதமர் நரேந்திர மோடி ஆகியோருக்கிடையில் பல முக்கிய ஒப்பந்தங்கள் கைச்சாத்திடப்பட்டிருந்தன. இதனிடையே இன்று ஆரம்பமாக உள்ள பிம்ஸ்டெக் மாநாட்டில் பங்கேற்கவுள்ள இந்திய பிரதமர் தாய்லாந்து மன்னர் மகா வஜிரலோங்கோரரையும் சந்திக்கவுள்ளார்.
स्वागत किया गया। आज प्रधानमंत्री नरेंद्र मोदी के कई कार्यक्रम हैं जो भारत और थाईलैंड के रिश्तों को और मजबूत और प्रगाढ़ करने की दिशा में अहम साबित होने वाले हैं।
It will hunt down
Its ruling on Yoon Suk Yeol.
தென்கொரியாவில் ஜனாதிபதியாக செயற்பட்ட யூன் சுக் யோலை மீண்டும் பதவியில் அமர்த்துவதா அல்லது பதவி நீக்கம் செய்வதா என்பது தொடர்பான தீர்மானம் இன்று அறிவிக்கப்படவுள்ளது. யூன் சுக் யோலுடன் தொடர்புடைய வழக்கின் தீர்ப்பு அந்நாட்டின் அரசியலமைப்பு நீதிமன்றத்தினால் வழங்கப்படவுள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் தெரிவித்துள்ளன. அரசியலமைப்பு நீதிமன்றத்தின் எட்டு நீதிபதிகளில் ஆறு பேர் யூன் சுக் யோலின் பதவி நீக்கத்துக்கு ஆதரவாக வாக்களித்தால் மாத்திரமே அவர் பதவி நீக்கம் செய்யப்படுவார். பல வாரங்களாக நடைபெற்ற விசாரணைகளின் பின்னர் ஒரு மாத காலமாக வழக்கின் தீர்மானம் தொடர்பில் நீதிபதிகள் ஆலோசனைகளில் ஈடுபட்டிருந்தனர். இதனிடையே இறுதி தீர்மானம் இன்று அறிவிக்கப்படவுள்ள நிலையில் நாட்டின் பாதுகாப்பு பலப்படுத்தப்பட்டுள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் தெரிவிக்கின்றன.
Has fueled a big.
சர்வதேச குற்றவியல் நீதிமன்ற உறுப்புரிமையிலிருந்து விலகுவதாக ஹங்கேரி அறிவித்துள்ளது. சர்வதேச குற்றவியல் நீதிமன்றத்தினால் பிடியாணை பிறப்பிக்கப்பட்டுள்ள இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெத்தன்யாகு ஹங்கேரிக்கு உத்தியோகபூர்வ விஜயம் செய்துள்ள நிலையில் இந்த அறிவிப்பு வெளியிடப்பட்டுள்ளது. இஸ்ரேல் மற்றும் ஹமாசுடனான மோதலின் போது இடம்பெற்றதாக கூறப்படும் போர்க்குற்றங்கள் மற்றும் மனிதாபிமானத்துக்கு எதிரான குற்றங்கள் தொடர்பில் இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெத்தன்யாகு மீது குற்றம் சுமத்தப்பட்டுள்ளது. எனினும் இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு மீது சர்வதேச குற்றவியல் நீதிமன்றத்தினால் பிறப்பிக்கப்பட்டுள்ள பிடியாணை ஏற்றுக்கொள்ளப்பட முடியாது என்பதால் தொடர்ந்து சர்வதேச குற்றவியல் நீதிமன்ற செயற்பாடுகளில் பங்கேற்பது தமது அரசாங்கத்துக்கு அவசியமற்றது என ஹங்கேரி அறிவித்துள்ளது. சர்வதேச குற்றவியல் நீதிமன்றத்தின் நூற்றி இருபத்தி ஐந்து உறுப்பு நாடுகளில் அதன் உறுப்புரிமையிலிருந்து விலகும் முதலாவது ஐரோப்பிய நாடு ஹங்கேரி என்பதும் குறிப்பிடத்தக்கதாகும். இத்துடன் நியூஸ் ஃபர்ஸ்டின் காலை நேர பிரதான செய்தி அறிக்கை நிறைவடைகின்றது. மலர்ந்திருக்கும் இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். வணக்கம்.